எல்லோரும் வாங்க.
அம்மன் அருள் பெறுக.
இது வந்து அந்த காலத்துலேருந்து அப்படியே சும்மா ஒரு புதர் மாதிரி இருந்ததுங்க. அந்த புதரில் இவங்க பாட்டன் கூட்டம் போயிருக்காங்க பூஜைக்கு. எங்கே? குற்றப்பார் கோயிலுக்கு. குதிரையில் போவாங்களாமா. போகும்போது, அப்படியே பாட்டு போறியே, எனக்கு ஒரு தண்ணி நிலையம் கொடுன்னு சொல்லிச்சாங்க. இந்த கல். அப்புறம் புதர் நீக்கி பார்க்கும்போது ஒரு சிலை இது இருந்திருக்குது. இது என்ன செய்யுங்களா? இது விநாயகர். இது விநாயகர், இது மாகாளி அம்மன். அப்படி இருந்தது.
நாங்கள் செப்பேட்டிலே எடுத்து 5000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயிலாக விளங்குகிறது. ராஜாக்கள், மன்னர்கள், சோழர்கள் இவர்களெல்லாம் சேர்ந்து கட்டின கோயில் இது. கீழே அஸ்திவாரம் தோன்றிய காலம் 5000 வருஷத்துக்கு முன்னாடி. சிறப்பான ஒரு இந்த மாகாளியம்மன் வந்து இந்த வழியா வந்து மாட்டு வண்டியில இந்த சாமி எடுத்து வந்த ஐதீகம் இருக்குது. சுயம்பு இருக்கிற போது மாகாளியம்மன் கோயிலு உள்ளுக்குள்ள கருவறை வந்து மன்னர்கள் ராஜாக்கள் கட்டுறாங்க. அந்த கோயிலுக்குள்ள வைக்கிறதுக்காக எடுத்துட்டு வரும்போது தாராபுரம் போற சாமி இது. தாராபுரத்துக்கு கொண்டு போற சாமி. தாராபுரத்துக்கு கொண்டு போற போது மாட்டு வண்டி வந்து இந்த இடத்துல நின்றுருக்குது. மாட்டு வண்டி நின்ன இடத்துல கொஞ்ச நேரம் களைப்பாறலான்னு எல்லா மக்களும் உட்காந்துருக்காங்க. சாமியை கொண்டு வந்தாங்க. அந்த மாட்டு வண்டி எடுத்து ரெண்டாவது ஓட்டும் போது மாட்டு வண்டினால இழுக்க முடியல. இந்த இடத்துல இருக்கிற சாமியை கொண்டு போக முடியல. இங்கேயே வச்சு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு பண்ணி அந்த கோயிலை இங்க சிறப்பான முறையில கட்டி இயற்கை செயல்பாடுல உறுதியான வேலை. அதாவது நின்ற கோலம் இல்லை எங்கேயுமே, கிழக்கு பார்த்த கோயிலும் இல்லை, சிறப்பானவர்கள் எங்கேயுமே இல்லை. கொண்டத்துக்காளி எல்லா பக்கமே வடக்கு பார்த்த திசையில இருப்பாங்க. செட்டிபாளையத்துல மட்டும்தான் கிழக்கு பார்த்த திசையில நின்ற கோலத்துல இருக்கிறது. ஒரு மிகப்பெரிய அதிசயமான ஒரு நிகழ்வு. இந்த காளியம்மனுக்கு வந்து இந்த செப்பேட்டுல எல்லாம் தெரிஞ்ச உடனே ஊர் பொதுமக்கள் எல்லாம் கூடி இந்த கோயிலை சிறப்பா வந்து பண்ணணும்னு சொல்லி நம்மளுடைய கோரிக்கை எல்லா மக்களும் வச்சு அதுக்கு உண்டான வேலையை சிறப்பா பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவெடுத்து ஊருக்காரர் எல்லாம் சேர்ந்து பெரியவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவெடுத்து இந்த மாகாளியம்மனுக்கு ஊருக்குள்ள கும்பாபிஷேகம் ஐந்து சாமிகளுக்கும் இந்த ஊருக்குள்ள கும்பாபிஷேகம் நடக்கிற தேதி வந்து பங்குனி உத்தரம். பங்குனி உத்தரம் என்றாலே அனைத்து கோயில்களிலும் சிறப்பான விசேஷங்கள் நடக்கக்கூடிய நாட்கள். அதே நாட்கள்ல நம்மளுக்கு ஒரு இந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு ஆண்டவன் உத்தரவு கொடுத்து அந்த நாள்ல வந்து நம்ம கும்பாபிஷேக வேலையை பண்ணிட்டு இருக்கிறோம். அதுல சிறப்பா பண்ணக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வையும் நான் உங்களுக்கு எடுத்துரைக்கிறேன். ஃபர்ஸ்ட் 5005 எண்ணெயில அபிஷேகம், ரெண்டாவது 1008 பன்னீர் அபிஷேகம், மூன்றாவது 505 பால் அபிஷேகம், நான்காவது 108 தேன் அபிஷேகம், ஐந்தாவதாக 234 புண்ணிய தீர்த்தத்திலிருந்து கோயில்களிலிருந்து பூஜிக்கப்பட்டு அந்த தீர்த்தத்தை கொண்டாந்து ஊர்வலமா வந்து அதுக்குண்டான அம்மனுக்குண்டான அனைத்து விசேஷத்தையும் தீர்த்தத்தோட கலந்து சிறப்பான முறையில கும்பாபிஷேகத்தை பண்ணலான்னு.
அப்படி தீர்த்தம் முத்திரிச்சிருக்கிறாங்க. தேர் ஓடி இருக்குது. இதுக்கு எல்லாமே பட்டயம் இருக்குது. பல்லடம் அங்காளம்மன் கோயில் பட்டயத்தில் செப்பேட்டில் இதெல்லாமே வருதுங்க, வரலாற்று ரீதியாக வருது. நாங்கள் அந்த வரலாற்றெல்லாம் இப்போ கேட்டிருக்கிறோம். கேட்டுட்டு திருப்பி இந்த ஊரில் தேர் ஓடுறதுக்கும் அவினாசியினுடைய முதன்மை தீர்த்தம் முந்திரிக்கிற இதையும் நாங்கள் வாங்கலான்னு இப்போ கமிட்டி
காவடி பூசை முதன்மை.
காவடி பூசைக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறோம். சுமார் 5000 ஆண்டு பழமைங்கிறாங்க.
அந்த அடிகோபுரம்
அதுக்கு முந்தினதாக கூட இருக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி கல் சிற்ப வேலைப்பாடோட வேறு எங்கேயுமே கோயில் இல்லைங்க. நம்ம ஊரில் மேக்சிமம் செங்கல்ல கட்டிக்கிறாங்க, இல்லை கருங்கல்ல கட்டி காரையில் பூசிக்கிறாங்க. இது முழுசும் கல் வேலைப்பாடு. இதனுடைய சேம் பேட்டர்ன் எங்கே இருக்குதுங்கன்னா திங்களூர் அப்ச்சியாமடத்தில் இருக்குது. நாங்கள் பார்த்த அளவில் இந்த கோயிலினுடைய சேம் டிட்டோ அமைப்பு அங்கே இருக்குதுங்க. இங்கே அதே மாதிரி இங்கே இருக்குது. இப்போ இந்த சுற்றி பக்கம் இருக்கிற கிராமத்தெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா இவ்வளவு தனிமையில் இந்த ஏரியாவில் இந்த மாதிரி ஒரு வேலைப்பாடோடு பண்ணிக்கிறாங்கன்னா இது உண்மையிலுமே ஒரு அதிசயமான கோயில் தாங்க.
அனைவரும் இந்த கும்பாபிஷேக விழாவை கலந்து கொண்டு அருமையான அம்மன் தரிசனத்தை பெற்று அனைவர் வாழ்விலும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று அனைவரும் வருக வருக என வரவேற்கிறோம் கோயில் கமிட்டி சார்பாக.
அனைவரும் வரவேற்கிறோம்.